இந்த இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் உங்கள் முன்னால் உரையாற்ற இதோ வருகிறார்.
ஆமா, நீங்க யாரு?
இதான் ஃபர்ஸ்ட் வாட்டி கேக்குறாங்க. வேர்ல்டே வந்து திரும்பி பாக்குது விஜயோட ஸ்பீச்சை.
தெரியுதுல்ல?
தெரியுது, நல்லாவே தெரியுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம், முப்பத்தி ஒன்னு பிஎம்,
ம் அதுக்கப்புறம் ஏஎம்.
என்னது ஏஎம்? ஏஎம்னா
வெடிஞ்சிடும் காலையில.
என்னங்க பிஎம்னா ஏஎம்னு பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்காங்க.
Okay okay okay.
கண்ணுக்கு முன்னாடி தெரியறது எல்லாமே உண்மை இல்ல பேட்டி. இந்த இடத்தை சுத்தி இருக்கிற காத்துல சைத்தானோட சாம்ராஜ்யமே இருக்கு.
புரியுதுங்களா? அடுத்தது ஆமா, அந்த ரேஞ்சுக்கான கட்டமைப்பு இன்னைக்கு நடத்திட்டு இருக்கோம்.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பே.
சும்மாலாம் இல்ல, சும்மா ஏதோ அதாவது
ஒரு கவுன்சிலர் இருக்கிறாங்களா சார் உங்க கட்சியில?
கவுன்சிலரா?
ஒரு கவுன்சிலர்னா இருக்கிறாங்களான்னு.
ஏங்க கவுன்சிலர்லாம் இல்லாம
இல்ல, சிஎம் பிஎம் அப்படியே ஏத்திட்டே போறீங்களா? முதல்ல கவுன்சிலரா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவேன்? யாருடா சேகர்?
வேற யாரு? நான் தான்.
ஒரு விஷயம் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லிக்கிறாரு?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் விஜய் விஜய்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா, அது எப்படி சாத்தியமாகும்? ஒரு தொகுதியில ஒருத்தர் தான் நிக்க முடியும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் நிக்கிறாருன்னா நீங்க முதல்ல சொன்னீங்களே ஆவி ஆவியோ, அதான் இந்த ஆவியோ.
இல்ல இல்ல இல்ல, ஆமா கோபால்.
ஆட்டோ ஃபுல்லா டிவிகே டிவிகே உங்கள் விஜய்ன்ட்டு அடிச்சிருக்கீங்க. அவ்வளவு பிடிக்குமா அவரை?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
thalapathy இருக்காரு பாருங்க, அவரெல்லாம் வார்த்தையால சொல்றதுக்கு வாயே கிடையாது. என் உசுர உசுருக்கு மேல நினைக்கிறேன் தளபதிய. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்க தளபதி தான் ஆட்சிக்கு உட்காருவார் தல.
அப்ப கண்டிப்பா உங்க ஓட்டு வந்து டிவிகே தான்.
டிவிகே தான். எனக்கு ஓட்டு ஐடியா கிடையாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
சிக்கட்டு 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 சிக்கட்டு.